ஸ்ரீ புதுக்கோட்டை மாரியம்மன் ஜாகீர் அம்மாபாளையத்தில் குடிகொண்டிருக்கும் ஸ்ரீ புதுக்கோட்டை மாரியம்மன் சுமார் 100 ஆண்டுகள் வந்து இது நிர்மாணம் பண்ணியிருக்கு. 100 ஆண்டுகளுக்கு முன்னே 1925 நிர்மாணம் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து இந்த சாமியானது புதுக்கோட்டையிலிருந்து இங்கே வந்து குடிகொண்டு இருக்கு. இதில் வந்து இப்போ ஒரு 30 ஆண்டு காலமாக வந்து இதற்காக வந்து திருவிழா கமிட்டின்னு ஒன்று ஆரம்பித்து மணிக்கவுண்டர் என்பவருடைய சீரிய தலைமையின் கீழே பண்டிகை சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த பண்டிகையானது சுமார் 4 நாட்கள் நடைபெறும். செவ்வாய்க்கிழமை சத்தாபரணம் நடைபெறும். புதன்கிழமை மாவிளக்கு கரியகாளியம்மன், கடகடப்பான் மாரியம்மனுக்கு வந்து வெண்ணங்குடி முனியப்பனுக்கு வந்து பூஜை நடக்கும். கோழி பொங்கல் இதெல்லாம் நடைபெறும். அன்று இரவு மாவிளக்கு பூஜை நடைபெறும். மாவிளக்கு பூஜையானது கரியகாளி அம்மன், கடகடப்பான், மாரியம்மனுக்கு வந்து இது சிறப்புற வந்து எல்லாருமே வந்து மாவிளக்கு எடுப்பாங்க. இந்த பண்டிகையானது நடைபெறும் காலகட்டத்தில் சுமார் 4 நாட்களுக்கு சிறப்பாக திருவிழாவில் அலங்காரம், ஆடை அலங்காரம் சிறப்பாக நடைபெறும். மற்றும் இந்த திருவிழாவில் இந்த ப்ரோக்ராம் இந்த மாதிரி திருவிழாவினுடைய சாராம்சமானது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான இன்னிசை நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த அனைத்துமே வந்து திரு மணிக்கண்டார் அவர்களுடைய தலைமையின் கீழே சிறப்பாக நடைபெறும். நாங்களும் பூசாரிகளாகிய எங்களுடைய குடும்பத்தாரும் அவர்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை கொடுத்து இந்த திருவிழாவை நடப்பதற்கு அனைத்து தரப்பு மக்களும் சிறப்புற நடைபெறதுக்கு நல்ல ஒத்துழைப்பை நல்குவார்கள். மற்றும் இந்த சாமியானது இந்த சுத்து வட்டாரத்தில் அனைத்து எதிலுமே பண்டிகையிலுமே சிறப்புற நடைபெறும் 4 நாட்களும். அதாவது முதல் பூச்சாட்டுதல் நடைபெற்றிருந்து முதல் 15 நாட்களுக்கு தாய் வந்து கொலுவில் இருப்பாள். அந்த நாள் விதவிதமான அலங்காரங்கள் நடைபெறும். இன்றைக்கானது பூவாடைக்காரி அலங்காரம் நடைபெற்று இருக்கிறது. மீண்டும் இன்றைய இரவு தினம் சாமிக்கு வெள்ளி காப்பு சாத்தி அது சிறப்புற ஒரு அலங்காரம் பண்ணி தங்க கிரீடம் சாத்தப்படும். நாளை வியாழக்கிழமை வந்து கரகம், ஆடு பலி பூஜைகள் மற்றும் இரவில் அலகு குத்துதல் மற்ற சிறப்பான நிகழ்ச்சி நடைபெறும். எல்லா பக்தர்களும் நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையில் எந்த விதமான ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் அம்மா அவங்களுக்கெல்லாம் அருளை அந்த 4 நாட்களும் வாரி வழங்குவார்கள். தொடர்ந்து 15 நாட்களுக்கும் மக்களுடைய ஒத்துழைப்பின் பேரிலும் அவரவர்கள் அவர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றப்பட்ட பின் அன்னதானம் சுமார் 2000 நபர்களுக்கு இரவுதோறும் அன்னதானம் நடைபெறும். மதி பூசாரி குடும்பத்தினர், ஆகாஷ் பூசாரி மற்றும் பெரிய பூசாரி குடும்பத்தினர், நாங்கள் எங்களுடைய பூசாரி குடும்பத்தினர் சுமார் ஒரு 250 குடும்பங்கள் ஒன்றிணைக்கப்பட்டு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பங்காளிகள் பூஜை முறையை சிறப்புற நடைபெறுவார்கள். அதற்கு தகுந்தாற்போல் ஊர் கவுண்டர்கள் மற்றும் விழா குழுவினர் அனைவரும் எங்களுக்கு மிகுந்த ஒத்துழைப்போடு இந்த திருவிழாவானது சிறப்புற நடைபெறும்.